முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ள பிள்ளையான். பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில வழங்கப்பட்டது அனுமதி. ரணிலுக்கு பிள்ளையானை பார்வையிட அனுமதி மறுப்பு. பொது பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்க தயார் பொன்சேகா பகிரங்கம். ரணிலுக்கு எதிராக CID முறைப்பாடு. கேள்வி எழுப்பும் தென்னிலங்கை கட்சிகள். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய அனுர. அரை மில்லியன் இலங்கையர்களுக்கு ஏற்பட உள்ள நெருக்கடி. டிரம்பின் உடல் தகுதி குறித்து வெளியான தகவல். வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கை. தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தன்னுடைய முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். யாழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது இதனை அவர் கூறினார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைதாகி 3 மாதங்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எனினும் பிள்ளையான் தன்னுடைய முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக அனுர அரசு ஆதரவு ஊடகங்கள் பரபரப்பினை வெளிப்படுத்தியுள்ளன. யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைதாகலாம் என்ற ஊகம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. 1996ஆம் ஆண்டு முதல் வடமராட்சி கிழக்கின் கரையோர கிராமங்களை இலக்கு வைத்து பாரிய மணல் கொள்ளை மகேஸ்வரி நிதியத்தின் பேரில் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஊழல் ஒழிப்புத்துறைக்கு தற்போதைய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவர் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்துள்ள நிலையில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கைதாகலாம் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாண முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானை சந்திக்க சந்தர்ப்பம் வழங்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்மன்பில கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி பிள்ளையானை சந்திக்க கம்மன்பிலவிற்கு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த அனுமதியானது பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில செயற்படுவதனால் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அண்மையில் கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் பிள்ளையான் திடீரென கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன்போது கைதுக்கான காரணம் உடனடியாக தெரிவிக்கப்படாத நிலையில் பின்னர் 2006ஆம் ஆண்டு கிழக்கு மாகாணத்தின் பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான துருப்பினணியில் சந்தேக நபரான பிள்ளையான் தற்போது 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயம். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பளிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிவநேசத்துரை சந்திரகாந்தனுடன் தொலைபேசி மூலம் உரையாட அனுமதிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த 9ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் குறித்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபருடன் தொலைபேசியில் உரையாடுவது சட்டவிரோதமானது. அத்துடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்மன்பிலவிற்கு ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை சந்திப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வழங்கினால் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் தனக்கு அத்தகைய பொறுப்பு வழங்கப்பட்டால் அதை ஏற்க தயங்க மாட்டேன் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான திசைகாட்டி அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர் பங்களிக்கவில்லை என்பதனால் அத்தகைய பொறுப்பை கேட்க தனக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை என்று அவர் கூறியதான செய்தியும் வெளியாகியிருக்கிறது. இதேவேளை முஸ்லிம் சமூகத்திற்குள் சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு தீவிரவாத சித்தாந்தம் உருவாக்கப்பட்டு வருவதாக மட்டக்களப்பில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி தெரிவித்தார். எனினும் இது ஒரு சாதாரண முஸ்லிம்களின் விருப்பம் அல்ல என்று சுட்டிக்காட்டினார். சூப்பர் முஸ்லிம் என்ற இந்த சித்தாந்தம் ஒரு சிதைந்த தீவிரவாத போக்குக்கு இட்டுச் செல்வதாகவும் ஜனாதிபதி கூறினார். அதன்படி அவை தொடர்பான முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஏன் கைது செய்யப்படவில்லை என்று முன்னிலை சோசலிச கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. பட்டலந்த சித்திரவதை மையத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் சித்திரவதைகளில் ஈடுபட்டதை தான் நேரில் கண்டதான தன்னுடைய கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு துறையிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாக கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்திருக்கின்றார். முன்னதாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு இளைஞன் ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் முறைப்பாடு கிடைத்துள்ள நிலையில் ரணிலை ஏன் கைது செய்ய முடியாது என்று துமிந்த நாகமுவ கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை தம்முடைய விமானப்படை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இந்தியாவின் போர் விமானமான தேஜாஸ் ஆமு ஒன்றை வாங்க மறுத்துவிட்டதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து இலங்கையும் இந்தியாவும் நல்ல உறவுகளை பகிர்ந்து வருகின்றன. அண்மைய பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடி உட்பட பல்வேறு நெருக்கடி சூழ்நிலைகளிலும் இந்தியா இலங்கைக்கு உதவியது. இருப்பினும் இலங்கையின் ஆட்சிக்கு வரும் அரசாங்கங்கள் பிராந்தியத்தில் இந்தியாவின் நலன்களுக்கு எதிரான பல முடிவுகளை எடுத்து வருவதாக குறித்த இந்திய ஊடகம் தெரிவித்துள்ளது. இதன்படி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கமும் இந்தியாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக கூறப்படும் ஒரு முடிவை எடுத்துள்ளதாக குறித்த ஊடகம் குறிப்பிடுகின்றது. இலங்கை அதன் விமானப்படையை மேம்படுத்தி வருகிறது. இதற்காக இந்தியாவின் போர் விமானமான தேஜாஸ் ஆம்பு ஒன்றை வாங்க பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இதே நேரம் சீனாவும் துகு 17 போர் விமானத்தை வழங்குவதற்கு பேச்சுக்களை நடத்தி வந்தது. எனினும் அனைவரும் ஆச்சரியம் கொள்ளத்தக்க வகையில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கை அரசாங்கம் இந்தியா அல்லது சீனாவிலிருந்து புதிய ஜெட் விமானங்களை கொள்வனவு செய்வதற்கு பதிலாக அதன் தற்போதைய போர் விமான குழுவை புதுப்பிக்க முடிவு செய்துள்ளது. அனுபவம் இல்லாதவர்களுக்கு இலங்கையில் ஏற்கனவே முகசை போர் விமானங்கள் என்று 5 இஸ்ரேலிய போர் விமானங்கள் உள்ளன. இப்போது அவற்றை மேம்படுத்த இலங்கை அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. மேம்படுத்தல் செயல்முறைக்காக அது இஸ்ரேலிய விண்வெளி தொழில்களுடன் $49 மில்லியன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கை மீது அமெரிக்கா மீண்டும் இடைநிறுத்தப்பட்ட வரியை விதித்தால் அது நாட்டிற்கு ஆடைத்துறையில் பணிபுரியும் சுமார் அரை மில்லியன் பணியாளர்களை பாதிக்கும் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையினுடைய பேராசிரியர் சுரங்க சில்வா தெரிவித்துள்ளார். குறித்த பணியாளர்கள் வேலை இழந்தால் சமூக வளர்ச்சியும் பாதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். 44% வரி என்பது மிக அதிகமாக உணரக்கூடிய வரியாக காணப்படும் என அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கையிலிருந்து அதிக அளவில் ஆடைகள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அவை மிகவும் தரம் வாய்ந்த ஆடைகள். இதனால் இலங்கையின் ஆடை தொழில்துறைக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படும் என குறிப்பிடப்படுகிறது. கடன் செலுத்தி வரும் இலங்கைக்கு இது பொருளாதாரத்தின் மிகப்பெரிய தாக்குதலாக காணப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் மருத்துவ பரிசோதனை அறிக்கை அமெரிக்க வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய டொனால்டு ட்ரம்பிற்கு உடற்தகுதி பரிசோதனை நடைபெற்றுள்ளது. இதன் முடிவுகளை வெள்ளை மாளிகை அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. அதில் ட்ரம்ப் தலைமை தளபதியாக மற்றும் நாட்டினுடைய தலைவராக பணிகளை மேற்கொள்ள முழு அளவில் தகுதி வாய்ந்தவராக இருக்கின்றார். எனினும் 2020களில் இருந்து அவருடைய உடல் எடையில் 20 பவுண்டுகள் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இருதய நரம்பு மற்றும் பொதுவான உடல் இயக்கம் என்ற அளவில் தொடர்ந்து சிறந்த ஆரோக்கியத்துடன் அவர் இருக்கின்றார் என கூறப்படுகின்றதும் குறிப்பிடத்தக்கது.